நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய். நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய். உடலில் ஒரு தாய் தருவாய். உனை உணரும் அறிவை என்னுள் அருள்வாய். சுற்றமனைத்தும் காப்பவனே, செய்தொழிலில் ஏற்றம் தருபவனே, எடுத்த செயலில் வெற்றி கொடு, என் ஆற்றல் பெருகிட அருளை கொடு. உருவாக்கி உருவாக்கி எனையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. வல்லமை தந்து நீ வளர்ச்சி கொடு. அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, மலர்ச்சி கொடு, மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, மலர்ச்சி கொடு.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் இங்கு வந்திருக்கும் அனைவர்களுக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பகவத்கீதையினுடைய வாசகங்களை வாசிக்கிறேன். விபூதி யோகம் 10ஆம் அதிகாரம். வாசுதேவனான நானே அனைத்துலகும் தோன்றுவதற்கு காரணம். என்னாலேயே அகில உலகமும் இயங்குகிறது என்று புரிந்து கொண்டு நம்பிக்கையும் பக்தியையும் கொண்ட அறிஞர்களான பக்தர்கள் பரமேஸ்வரனான என்னை இடையறாது உபாசிக்கிறார்கள்.
வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பகவத்கீதையினுடைய வாசகங்களை வாசிக்கிறேன். விபூதி யோகம் 10ஆம் அதிகாரம்.
இடைவிடாது என்னிடமே மனம் செலுத்தியவர்களும் என்னிடமே உயிரை அர்ப்பணம் செய்தவர்களுமான பக்தர்கள் என்னுடைய பக்தியின் விளக்கத்தின் மூலம் தங்களுக்குள்ளே என்னுடைய பிரபாவத்தை விளக்கிக் கொண்டும் என் குணங்களையும் பிரபாவங்களையும் பேசிக்கொண்டும் எப்பொழுதும் மகிழ்கிறார்கள்.
வாசுதேவனான நானே அனைத்துலகும் தோன்றுவதற்கு காரணம். என்னாலேயே அகில உலகமும் இயங்குகிறது என்று புரிந்து கொண்டு இறைவனை வேண்டி நம்பிக்கையும் இந்த பகவத்கீதையினுடைய கொண்ட அறிஞர்களான பக்தர்கள்
வாசகங்களை வாசிக்கிறேன்.
மேலும் வாசுதேவனான என்னிடமே இன்புறுகிறார்கள்.
பரமேஸ்வரனான என்னை இடையறாது உபாசிக்கிறார்கள்.
விபூதி யோகம் 10ஆம் அதிகாரம்.
இடைவிடாது என்னிடமே மனம்.
தியானம் முதலியவற்றால் எப்பொழுதும் என்னிடமே ஈடுபடுகின்றவர்களும் பேரன்போடு வழிபடுகின்றவர்களுமான அந்த பக்தர்களுக்கு எந்த புத்தியோகத்தின் மூலம் அவர்கள் என்னை அடைவார்களோ அந்த தத்துவ ஞான வடிவாகிய புத்தியோகத்தை அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் என் ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் குரானிலிருந்து சூரத்துனூர்னு ஒரு அத்தியாயத்தை வாசிக்க போகிறேன். அந்த சூரத்துனூர்னா ஒளின்னு அர்த்தம். நம்ம மனதிலையும் எண்ணங்களிலையும் நம்ம வாழ்விலையும் இறை இல்லத்திலையும் அனைத்தையும் ஒளி பிறக்கட்டும். நிச்சயமாக அல்லாஹ் அவனை வானங்களிலும் பூமியிலும் உள்ளவைகளும் விண்ணில் இறக்கைகளை விரித்த நிலையில் பறக்கின்ற பறவைகளும் துதி செய்து கொண்டிருக்கின்றன என்பதை நபியை நீ காணவில்லையா? ஒவ்வொன்றும் தான் வணங்கிடும் உரைகளையும் அதன் துதிகளையும் திட்டமாக அறிந்தே இருக்கின்றனர். அல்லாஹும் அவர்களை செய்கின்றன உள்ளான். வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஆட்சி அல்லாஹுக்கே உரியது. இன்னும் அல்லாஹுவின் பார்வையிலே அனைத்தும் திரும்பச் செல்லக்கூடியதாக இருக்கின்றது. நபியே, நீ பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் மேகத்தை மெல்ல ஒட்டுவித்து பின்னர் சிதறுண்டு கிடக்கின்ற அதன் மத்தியில் ஒன்றாக இணைக்கின்றான். பின்னர் அதனை அடர்த்தியாக ஆக்குகின்றான். பின்னர் அதனிடையே வெளியாகின்ற மழையை நீராக பார்க்கின்றான். வானத்தில் உள்ள மலை போன்ற மேகங்களில் இருக்கும் ஆலங்கட்டியையும் இறக்கி வைக்கின்றார். இன்னும் தான் நாடியவற்றிற்கு அதனை வேதனையாக போடுகின்றான். இன்னும் அதனை நாடியவர்களை மட்டும் திருப்பி விடுகின்றான்.
அதன் மின்னலின் பிரகாசத்திலிருந்து பார்வைகள் சென்று கொண்டு நிறைகின்ற இருக்கின்றன. இரவையும் பகலையும் அல்லாஹ்வே திருப்பி திருப்பி மாற்றிக் கொண்டு இருக்கின்றான். நிச்சயமாக இதில் அகப்பார்வை உடையவனுக்கு படிப்பினை இருக்கின்றது. மேலும் அல்லாஹ் அனைத்து உயிர் பிராணிகளையும் தண்ணீரிலிருந்து அவன் படைத்தான். எனவே அவற்றில் சில தன் வயிற்றின் மீது ஊர்ந்து நடப்பவை, மேலும் அவற்றின் சில சிறு இரு கால்களால் நடப்பவை, மற்றும் இன்னும் அவற்றும் சில நான்கு கால்களை கொண்டு நடப்பவை. இவ்வாறு அல்லாஹ் தான் நாடியவற்றை படைக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீது சக்தி பெற்றவன். ஆமீன்.
மனிதனும் சகோதரன்.
லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 30 முதல் 37 வரையுள்ள இறை வார்த்தைகள். ஒருவர் எருசலேம் நகரிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர் உரிந்து கொண்டு அவர்களை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றனர். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தம் பயணம் செய்யவிருந்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் 2 தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவன்.
சகோதரன் சகோதரன்
முக்கடலும் சங்கமிப்பது போல் மும்மதமும் சங்கமித்தால் மனிதம் உயர்வு பெறும். நம் மாவட்டத்தில் அமைதி நிலைக்கும் என்னும் நம்பிக்கையுடன் பல்சமய ஒளியேற்றுவோம்.
தாயுமான பிள்ளைகள் கூடி வந்தோம். எந்த இனம் என்ன குலம் என்று யாமறியோம் தந்தாய், பிள்ளைகளாகி நின்றோ இங்கு வா. தீமை செய்தோர்களை மன்னிக்கும் மனம் வளர்த்தோம், அன்போடு அரவணைப்போம். அனுதின உணவை எங்களுக்கு என்றும் உறுதி செய்தருள், வறுமை நீங்கச் செய் இங்கு வா.
உலகில் காணும் நாள் வரு. வல்லவரே தலைவா, சந்நிதி சற்று நல்லவரே இறைவா, வாழ்வு தந்திடும் வல்லவரே தலைவா, மன்னிக்கும் தந்தையும் தாயுமான நல்லவரே இறைவா, பிள்ளைகள் கூடி வந்து எந்த இனம் என்ன குலம் என்று யாமறியோ தந்தா பிள்ளைகளாகி நின்றோ.
பல்சமய இறைவேண்டலை வழிநடத்த உதவி செய்த திரு பழனி, திருமதி பரிதா பேகம், திருமதி அருள் ஜெலஸ்டின் ஆகியோருக்கு உளமார்ந்த நன்றி. இவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க மறைமாவட்ட முதன்மை பணியாளர் அருட்பணி ஜான் ரூஃபஸ் அவர்களை அழைக்கிறேன். நன்றி. இணைந்து பயணிக்கும் கோட்டாறு திரு அவையாக என்னும் மைய நோக்கில் நடைபெறும் இறைமக்கள் பேரவையின் இரண்டாம் நாள் நிகழ்வுகளுக்கு உங்கள் அனைவரையும் இனிதே வரவேற்கின்றேன்.
பாஸ் பண்ணிடுவோம். பாஸ் பண்ணிடுவோம். ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். சரி. நம்முடைய பொது கலந்துரையாடலுக்கான சில தயாரிப்பு பணிகளை செய்வதற்காக சில நிமிடங்கள் தேவைப்படும். அனைவரும் அமைதியாக காத்திருப்போம். லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணு.